வருமான வரித்துறையை தோண்டிவிட்டு ஒன்றும் செய்ய முடியாது என்றும் அவர்கள் நடத்தும் சோதனைக்கும் தேர்தலுக்கும் தொடர்பு இல்லை என்றும் கன்னியாகுமரி பாஜக வேட்பாளரும் மத்திய அமைச்சருமான பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தேர்தல் பிரச்சாரம் இந்த சூடு பிடிக்கிற இந்த நேரத்தில் மாவட்ட மக்களின் மனநிலை எப்படி இருக்குது?
மாவட்ட மக்கள் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். கடந்த 5 ஆண்டு காலத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற 40,000 கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். புதிய ஏராளமான திட்டங்கள் பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றால்தான், தாமரை சின்னம் வெற்றி பெற்றால்தான் கொண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது.
தொடர்ந்து வந்து தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்த நிலையில் வருமான வரித்துறையினர் திமுக பிரமுகர் துரைமுருகன் அதே போன்று பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் வீட்டில் சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இதெல்லாம் வருமான வரித்துறையாக இருந்தாலும் தான், மற்ற துறைகளாக இருந்தால் அதெல்லாம் அவங்க அவங்களுடைய வேலைகளை அவங்க பார்க்க இருக்காங்க. அது யாரையும் தூண்டி யாரும் செய்ய முடியாது.
தமிழகத்தை பொறுத்த அளவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் என்பது கூட்டணி சேர்ந்து நிற்கிறது. கேரளாவை பொறுத்த அளவில் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிர்ப்பு புதிருமாக செயல்படுகிறது. கம்யூனிஸ்ட் வந்து இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறதா இந்த தேர்தலில்?
இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியோடு கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி வைத்திருக்கின்றார்கள். இங்கே அவர்கள் சொல்லுவது ராகுல் காந்தியினுடைய அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை. அதை முன்னிறுத்தி அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. கேரளாவில் வயநாட்டில் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடப் போகிறார் என்று தெரிந்த உடனடியாகவே அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முக்கிய தலைவருமான மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் அங்கே என்ன பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ராகுல் காந்தி தோற்கடிக்க தான் முதல் வேலை அப்படின்னு. அப்படின்னா பிரதம மந்திரியை தோற்கடிக்கிறது அந்த கூட்டணி. அப்புறம் எங்கேருந்து அவங்க பிரதமர் எடுப்பாங்க? புரியாத புதிராக அந்த கூட்டணி இருந்துகிட்டு இருக்குது. இது மக்களை குழப்பக்கூடிய ஒரு கூட்டணி.